அனைவருக்கும் வணக்கம். AMT Neutral அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அகமே பிரதானம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். மீண்டும் தலைப்பு சொல்கிறேன், அகமே பிரதானம். என்ன சார் வித்தியாசமாக இருக்குது தலைப்பு அப்படின்னு தோணலாம். ஏன்னா தூய தமிழ்லே இப்போ சிக்கலாக இருக்கேன், கலோக்கியலான தமிழ் தான் புரியுது. அது என்ன சார் அகம் அப்படின்னா, அகம்னா உள்ள. இந்த அவாய்வால்லாம் பேசுகிறப்ப சொல்லுவாங்க அகத்தே அப்படின்னு, அது தூய தமிழ். அகம் ஆத்துல ஆத்துலம்பாங்க, அகத்துல அப்படிங்கிறத. அகம்னா Internal, வெளி உள்ளுக்குள்ள நீங்க மனநிலையில் எப்படி இருக்கீங்க, உள்ளுக்குள்ள எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறதும், வீட்டுக்குள்ள இருக்கிறது பேரு அக, அது பர்சனல் பர்சனல் லைஃப் அப்படிம்பாங்கல்ல அது. வெளியில நீங்க ரோட்டுக்கு வீட்டை விட்டு வெளியில போனாலே அது புறம். இப்போ அகமே பிரதானம் அப்படின்னு ஏற்கனவே நான் AMT பாசிட்டிவ்ல புறமே பிரதானம்னு. என்ன சார் ரெண்டுமே சொல்றீங்க அப்படின்னா, எஸ், ஒரு ஆங்கிள் அப்படிதான். உலகத்துல ரெண்டுமே இருக்கும், நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். ஒரு வகையில் பார்த்தா பாசிட்டிவாக இருக்கிறது இன்னொரு வகையில் நெகட்டிவாக தெரியும். அதனால தான் AMT பாசிட்டிவ்ல நான் கொடுத்துருப்பேன் புறமே பிரதானம்னு. எதற்கு அந்த புறம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு. இந்த வீடியோவில் அகமே பிரதானம்ங்கிற இந்த அகம் எதற்கு தேவை, அகத்துக்கு எது முக்கியம் அப்படிங்கிறது தான். அதில் ஒரு தெளிவு கிடைக்கிறதுக்காக தான் AMT Neutral அன்புள்ளங்களுக்கு அகமே பிரதானம்ங்கிற. இதில் முக்கியமாக வெளிச்சூழல் உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது. வீட்லேயும் சரி உள்ளத்திலையும் சரி. அவங்க தான் நிறைவாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக நிம்மதியாக வாழ முடியும். வெளியில நீங்க என்னவா வேணாலும் இருக்கலாம், அதை வீட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடாது. நல்லதை மட்டும்தான் கொண்டு வரணும். அது ஒரு சில பேர்லாம் உளவியல் ரீதியாகவே சொல்லுவாங்க, ஆஃபீஸை வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது அப்படிம்பாங்க. நீங்கள் ஆஃபீஸில் பெரிய கலெக்டராக இருக்கலாம், பெரிய அதிகாரியாக இருக்கிறான் இருக்கலாம். ஆனால் வீட்லேயும் அதே அதிகார மனோ மனோபாவத்தோடு நீங்கள் பழக முடியாது. நீங்கள் இங்கே ஒரு குடும்பத்தில் நீங்கள் என்ன பங்கு வகிக்கிறீங்களோ அதற்கேற்றபடி நீங்கள் பிஹேவ் பண்ணணும். அதற்கேற்றபடி மற்றவர்களுக்கு உரிய மரியாதை. இங்கே பொசிஷன் அந்த ரொம்ப முக்கியம். அண்ணன் சாதாரண வேலையில் கூட இருப்பார், நீங்கள் கலெக்டராக கூட இருக்கலாம். ஆனால் அண்ணன் அந்த ஒரு மரியாதை.
அந்த ஒரு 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 உணர்வு இருக்கணும். அப்பதான் குடும்பம் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கும். அதே கலெக்டர் மனோபாவத்தில் நீங்கள் ஒரு பெரிய ஆளு மாதிரி அவரோட வேலை அவரோட தொழிலை வச்சுட்டு அண்ணங்கிறத மறந்து பேசுனீங்கன்னா என்ன ஆகும் வீட்டில்? அதே போல தான் மனசுல வெளியில ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கும், வெளியில என்னதான் இருக்கும், ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு நிறைவு, ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி, அது குலையக்கூடாது. எது நடந்தாலும் எனக்கு ஒரு நான் சமாளிப்பேன், எனக்கு சந்தோஷம்தான், அது கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு தான், அதை நான் அனுபவிக்கணும்னு தான் கடவுள் கொடுக்குறாரு, அதை என்ஜாய் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுதான் உயர்ந்த வாழ்க்கை, அருள் வாழ்க்கையாக மாறும். அந்த அருள் கிடைக்கணும், அவன் அருள் கிடைக்கணும் அப்படின்னாக்கா நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். புற வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கு ஓரளவு திட்டமிடுதல், ஓரளவு திறமை இருந்தாலே போதும். சூழலோடு அட்ஜஸ்ட் பண்ணுறப்ப பெரிய அளவு ஜெயிக்க முடியும். பட் அக வாழ்க்கைக்கு அவன் அருள் தேவை. ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிக்கணும் மனசை. அப்ப அந்த ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்றப்பதான் ஒரு சமநிலையில வச்சுக்க முடியும். எது நடந்தாலும் பெரிதா பாதிக்காதபடி எல்லாம் அவன் அருள் அப்படிங்கிற மாதிரி. ஏதாவது பிரச்சனைகள் வர்றப்ப அதுக்காக தான் ஸ்லோகம்லாம் கொடுத்துருப்பாங்கல்ல முருகருக்கு பார்த்தீங்கன்னா, யாம் இருக்க பயமேன் அப்படி அந்த ஒரு தைரியம், தன்னம்பிக்கை. அப்படியே வெளிச்சூழல் பிரச்சனைகளால் அப்படியே மனசு தளர்ந்து துவண்டு போகக்கூடாதுங்கிறதுக்காக தான் அது அந்த மாதிரி வாசகங்கள்லாம். ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்றப்ப அந்த உணர்வுகள் அந்த இதெல்லாம் மேலோங்கும். உள்ளுக்குள்ள ஒரு இனம் புரியாத நம்பிக்கை, இனம் புரியாத சந்தோஷம், இனம் புரியாத ஒரு திருப்தி எல்லாமே கிடைக்கும். அது குலையாதபடி வச்சுக்கணும். கெட்டதை உள்ள விடக்கூடாது. நல்லது இருக்கா அது எப்படின்னா அதை மெடிடேட் பண்றப்ப அந்த தன்மை வரும். எப்படி சார் நாம் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னாக்க எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது, நல்லது நடந்தாலும் ஓவர் எந்தூசியாஸ்டிக்காக கூத்தடிக்கிற மாதிரி இருக்கு, ஒரு கெடுதல் நடந்தால் நொந்து நூலாக வேண்டியிருக்கு, இதை எப்படி பாதிக்காதபடி வைத்துக் கொள்வது அப்படின்னா ஒரு ஆன்ம சாதனை பண்றப்ப அதை பிரித்து பார்க்கக்கூடிய தன்மை வரும். ஒரு துன்பம் வரும் வேளையிலே சிரிங்க அப்படின்னு வள்ளுவர் சொன்னது உணர முடியும். அது வார்த்தையில சொல்றப்ப புரியாது. அது எப்படிங்க துன்பம் வர்றப்ப யாருக்கு சிரிப்பு வரும், என்ன பேச்சு பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனா உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்றவங்க அதை அனுபவிக்க முடியும். சிரிப்பு வரும். ஒருத்தவங்க உன்னை கண்டபடி திட்டுவாங்க, ஆஹா நீங்க அந்த ஒரு சமநிலையில வேற மாதிரி உங்களையே நீங்க ஒரு பார்ப்பீங்க, நீங்களே உங்களை அப்சர்வ் பண்ணுவீங்க, அந்த ஒரு தன்மை கிடைக்கும். ஓ, நம்ம இதை செஞ்சதை இவர் இப்படி உணர்ந்துக்கிட்டு கத்திட்டு இருக்காரு, பைத்தியம் மாதிரி கத்துறாரு, பாவம், ஐயோ பாவம்னு அவர் நம்மளை அவ்வளோ திட்டு திட்டுவார். திட்டுறதை பார்க்க மாட்டீங்க.
அவங்க உணர்வுகளை பார்ப்பீங்க. அதனால சிரிப்பு தான் வரும். அதை அனுபவிச்சு பார்த்தா தான் தெரியும். அதனால உள்ளுக்குள்ள எதுக்கு அப்புறம் அந்த படைத்தவனை நம்புறது, படைத்தவன்ட்ட சரணாகதி அடையிறதுன்னு பெரிய பெரிய நியாய ஞானிகள், ரிஷிகள், முனிகள் எல்லோரும் கையில ஒரு பைசா வச்சுக்காம அலைவாங்க. அவர் கடவுள் காப்பாற்றுவார்னு சொல்றாரு. அனைத்தையும் உணர்ந்தவன், அனைத்தையும் படைத்தவன், படைத்தவன் பாடு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்னு செய்வாங்க. அவங்க வாழ்க்கை நடந்து கொண்டு தான் இருக்கும். அவங்க எண்ணங்கள் அப்படி ஃபீல் பண்ணுறப்ப அதற்கேற்றபடி ஒருத்தர் வந்து உதவி செய்யறது, ஒருத்தர் வந்து சாப்பிட கொடுக்கறது, இதெல்லாம் நடக்கும். ஏன்னா இப்போ உங்களுக்கு வேற வழியே இல்லைல்ல, வேற சோர்ஸே இல்லைல்ல. கையில் காசு இருந்தால் நினச்சது வாங்கலாம், கூட ஆட்கள் இருந்தால் ஒரு சப்போர்ட் இருக்குன்னு ஏதாவது செய்யலாம். இப்போ எதுவுமே இல்லைல்ல. சூழலுக்கு தனக்கு என்ன தேவையோ அதை ஆத்மார்த்தமாக ஃபீல் பண்ணி ஆசைப்படுவீங்க. ஆசைங்கிறத சென்ஸை விட, ஆசைன்னு சொல்கிறத விட, அதை அதை அதற்காக அதை கிடைக்கணுமேனு ஒரு ஏக்கம். ஏன்னா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, காசு இல்லை, சூழல் இல்லை. அப்படி இருக்கிறப்ப அந்த ஒரு ஏக்கம் வரும், ஒரு தாபம், ஒரு ஒரு இது. நீங்கள் அந்த ஒரு ஆன்ம சாதனையோடு இருக்கிறப்ப, அந்த உணர்வோடு இருக்கிறப்ப, அந்த உணர்வு நிலையில் இருப்பீங்க. தானாக அது மற்றவர்களுக்கு பரவி உங்களுக்கு அந்த உதவி வரும். அது செஞ்சு பார்த்தா தான் தெரியும். அது நல்ல ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் பிறப்பால் ரஜோகுணத்தில் கூட பிறந்திருக்கலாம். எதற்கெடுத்தாலும் கோவப்படுறது, அடிக்கிறது, டென்ஷன் ஆகிறது, இப்படி அப்படி இருக்கிறவங்க கூட மெடிடேட் பண்ணுறப்ப அவங்கள்ட்ட அந்த உணர்வு வரும். எப்பயாவது தான் அவர் சமநிலையில், சாதாரண நிலையில், சமநிலை இல்லாமல் சாதாரண நிலையில் அவர் வந்து பயணிக்கிறப்ப படார்னு அந்த இயல்புப்படியே பண்ணுவார். அவரோட பிராரப்த கர்மாபடி அவர் என்ன இது செய்யணுமோ அந்த வேகம், கோபத்தில், ஆத்திரத்தில் பிஹேவ் பண்ணுவார். பட் மெடிடேட் பண்ணக்கூடிய அந்த விழிப்புணர்வு நிலையில் அவர் பிஹேவ் பண்ணுறப்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். அப்படி ஒரு சமநிலையில் வெளிப்படுத்துவார். ஆச்சரியமாக இருக்கும். இவருக்கே இவரை பிடிக்கும். ஏன்னா அந்த எல்லாம் ஒன்றிணை அந்த யோக நிலையில் இருப்பாங்க. யோகா அப்படிங்கிறதே இப்போ தான் ரீசெண்டாக நேத்தி இந்த ஒன் ஆர் டூ டேஸில் தான், ஏன்னா இந்த வீடியோ போ ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு ஒன் வீக்குள்ளே தான் யோகா டே, உலக யோகா தினம் அப்படின்னு. யோகா யோகம் அப்படின்னாலே இணைக்கிறது. யோகான்னு அந்த சில எக்ஸசைஸ், அந்த மூச்சை கவனிக்கிறது, இதெல்லாம் அந்த மனமும் உடலும் அங்கே ஒன்றிணையும் அந்த யோகால. அது மாதிரி யோகத்தில் இருக்கிறப்ப தான் மிராக்கிளை பார்க்க முடியும். அந்த மனம் வந்து அந்த யோக நிலையில இருக்கிறப்ப. அதனால இந்த அகமே பிரதானம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மனது அந்த இதில் எந்த எந்த வகையிலையும் ஒரு சலனம் சபலம் வராதபடி.
இந்த ஐம்புலன்களால் பெரிதளவு பாதிப்பு ஏற்படாதபடி, அதுலேருந்து இன்ஃபர்மேஷன் வந்தாலும் உங்களுக்கு பாதிக்காத வகையில் ஒரு சமநிலையில் பிகப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அந்த யோகா, அந்த தியானம் பண்ணுறப்ப. ஸோ அதை நம்ம சரியாக வச்சுக்கணும். இந்த யோகா தியானம் அது வந்து ஒரு சாதாரண அடிப்படை தேவை போல தான். யோகா மெடிடேஷனை பெருசுன்னு நினச்சிக்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் தேவைக்கு ஏற்றபடி அதை மெருகேற்றிட்டு போகலாம். கலைநயம் மிக்கவர்கள்லாம் அப்படி தான் செய்வாங்க. ஃபஸ்ட்டு அந்த பேசிக் ஸ்ட்ரக்சர் வர்ற மாதிரி சிலை வடிக்கிறவங்களா இருக்கட்டும், படம் வரைகிறவங்களா இருக்கட்டும், அந்த பேசிக் ஸ்ட்ரக்சரை போட்டுக்குவாங்க. அது வர்ற மாதிரி பண்ணிக்குவாங்க. அதுக்கப்புறம் அதை மைனூட்டு டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டு அதை டெவலப் பண்ணுவாங்க. அதை போல தான் இம்மீடியட்டாக நீங்கள் எந்த ஒரு இதுக்கும் ஒரு ஒரு அவுட்லைன் ஒரு சரி பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு மைனூட்டாக, அதே போல் தான் தியானமும். நான் உட்காந்துருவேன்னு முடிவு பண்ணிக்கலாம். நான் அதனால தான் Astro Mind Therapy சேனலில் இந்த ஜெப தியானம்னு நமது முன்னோர்கள் கொடுத்த அந்த தியான மெத்தடு கொடுத்துருக்கேன். ஒரே இடம் ஒரே நேரம், அங்கே ஸ்ரத்தை இருக்கும். ஸ்ரத்தையோட ஒரே நேரம் ஒரே இடம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்ரத்தை வந்துடும். ஸ்ரத்தையாக இல்லைன்னா மெடிடேஷனில் ஸ்ரத்தையோடு அப்படி ஈடுபடலைன்னாங்க அதை மெயின்டைன் பண்ண முடியாது. ஒரே இடம் ஒரே நேரத்தில் உங்களை உட்கார முடியாது. அப்படி உட்காரணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுவே ஸ்ரத்தை, அதில் miracle ஏற்படும். நீங்கள் ஒழுங்காக மெடிடேட் பண்ணாட்டி நான் உட்காந்துட்டேன், அது அதுதான் உண்மையும் கூட. நம்மளால் ஒரே இடம் ஒரே நேரத்தில் உட்கார்றது முயற்சிக்கணும், அது முடியும். அதை மட்டும்தான் நம்மளால் முடியும். உள்ளுக்குள்ள அந்த அதிர்வுகள் அந்த மாற்றங்கள் ஏற்படுறதெல்லாம் அவன் அருள் வேண்டும். நம்ம அந்த மந்திர ஜெபம் என்ன இது இந்த இந்த டெக்னிக் இருக்கோ, தீட்சை வாங்கியிருக்கீங்களோ அதுபடி பண்ணிக்கணும். நான் வந்து நம்ம முன்னோர்கள் கொடுத்தது சிம்பிளாக ஓம் பிடிச்ச சாமி பேர் சரணம்னு சொல்லியிருப்பேன். இந்துக்கள்லாம் ஓம் போட்டுக்கங்க, கிறிஸ்டின்லாம் ஆமென்னு சேர்த்துக்கங்க, உங்களுக்கு பிடித்த புனிதர்கள் இல்லை இயேசு மாதாவை பிடிச்சிக்கங்க. அது மாதிரி முஸ்லீம்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆமின் அப்படிம்பாங்க. அது முஸ்லீம்களுடைய இதே அடி வயிற்றுலேருந்து அந்த குண்டலினி சக்தியை தூண்டி விடுற மாதிரி தான். அந்த ஓதுறவங்கெல்லாம் பார்த்துருங்க, அந்த இதில் அடி வயிற்றுலேருந்தா ஓம் அப்படின்னு நம்ம எடுக்கிற மாதிரி அல்லாம்பாங்க, அடியிலேருந்து வரும். அந்த உணர்வோடு பண்ணுறப்ப அந்த குண்டலினி சக்தி ஆக்டிவேட் ஆகும். அந்த ஒரு உணர்வில் ஒரு அதிர்வை உணர முடியும். ஒரு இனம் புரியாத ஒரு சுகம், ஒரு சந்தோஷம், ஒரு ஏகாந்தம் அப்படி இருக்கும். அதை வார்த்தைகளால் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதம், எது எது பிடிக்குமா. சில பேருக்கு தித்திப்பு பிடிக்கும், சில பேருக்கு காரம் பிடிக்கும், சில பேருக்கு உப்பு அதிகம் பிடிக்கும்.
சில பேருக்கு கசப்பு பிடிக்கும். அதற்கேற்றபடி அவங்கவுங்களுக்கான அனுபவங்கள் மாறும். ஸோ இந்த அகமே பிரதானம் அப்படிங்கிறதுல நம்ம குறியா இருக்கணும்னா ஏதாவது ஒரு ஆன்ம சாதனை பண்ணி பண்ணிட்டாலே உலகத்துல வெளியில எது நடந்தாலும் அது நம்மை பெரிதாக பாதிக்காது. நாம் எப்போதுமே ஒரு சந்தோஷம், ஒரு திருப்தி, ஒரு இனம் புரியாத ஒரு நிலையில இருப்போம். அது உங்களுக்கு ஒண்டி அப்படி அல்லங்க. நீங்க ஒண்டி சந்தோஷமா இருப்பீங்க, நீங்க ஒண்டி நிம்மதியா இருப்பீங்கங்க கிடையாது. அந்த ஒரு யோக நிலையில இருக்கிறப்ப அது மற்றவர்களுக்கும் பரவும். நீங்க என்ன வச்சிருக்கீங்களோ அதை தானே மற்றவங்களுக்கும் கொடுக்க முடியும். நீங்க அப்படி ஒரு சந்தோஷமா இருக்கிறப்ப அந்த சந்தோஷம் பரவும். இயற்கையாகவே பாருங்க, சிரிச்சுக்கிட்டு இருக்கிறவங்கள்ட்ட ஆட்டோமேட்டிக்காக இன்னொருத்தவங்க சிரிச்சுட்டு தான் கேட்பாங்க, எதுக்குப்பா சிரிக்கிற, என்ன என்ன நடந்துச்சு, ஏன் சிரிக்கிற, என்னன்பாங்க. அவங்க சிரிச்சுட்டு கேட்பாங்க. கேட்டுட்டு அப்புறம் அவங்க சிரிக்கிறதுன்னு கிடையாது. அப்படி அதுதான், அது அப்படியே தான் பரவும். ஸோ நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள் அப்படிங்கிறது இந்த அகம். அகம்தான் ரொம்ப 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 முக்கியம் அந்த அருள் வாழ்க்கைக்கு. பெரிய, ஏன்னா உலகம்னாலே பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்கும், நன்மை தீமை இருக்கும், இன்பம் துன்பம்னு இருக்க தான் செய்யும். அதில் பெருசாக ஆடுறது, பெருசாக எல்லாம் மாயைன்னு தெரியும். அதுக்கு தான் பல இந்துக்கள் இதில் பல பண்டிகைகள். இந்த ஆணவம், தான் ஒரு பெரிய ஆள், திறமைசாலி, வெற்றிகள் வர்றப்ப திமிரு வரும்ல, ஆணவம் வரும்ல. இந்த ஆணவம், கன்மம், எனக்கு இதில் திறமை இருக்குது, இந்த காரியத்தில் நான் பெரிய ஆள், நான் இந்த செயலை ஆற்றியிருக்கேன் அப்படின்னு. மாயை, இந்த உலகியல் இதில் எது கிடைச்சாலும் அது நிரந்தரமற்றது, மறைந்து போகக்கூடியது, அனைத்துமே அழியாத பொருள் இந்த ஆன்மா தான் அப்படின்னு உணர்த்துறதுக்கு தான் இந்துக்கள் இதில் பல பண்டிகைகள், பலவித கடவுள்களை வைத்து கொண்டு அதை அதை நீங்கள் உணர்றப்ப இந்த அகமே பிரதானம்ங்கிறது புரிஞ்சிரும். அதை பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னாக்க நீங்கள் எது நடந்தாலும் ஒரு சந்தோஷம், திருப்தி, அதை மற்றவர்களுக்கும் பரப்புவீங்க. நான் சொல்லக்கூடிய எது நடந்தாலும் நான் சந்தோஷமாக இருப்பேன், மற்றவங்களையே நான் பார்க்க மாட்டேன். அப்போ சுயநலமாக வாழ சொல்கிறீங்களா சார்? மற்றவங்க துன்பப்படுறதை கண்டுக்காமல் நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் போதும்னு சொல்கிறீங்களா அப்படிங்கிற அந்த சென்ஸ் எடுக்காதீங்க. இங்கே நம்ம சந்தோஷமாக இருந்தால் தான் அதை பரப்ப முடியுங்கிற கான்செப்ட் தான். உலகியல் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு தான் புறத்தை பார்க்கணும். அக அகத்தில் ஆன்மீக ரீதியாக ஜெயிப்பதற்கு இந்த அகமே பிரதானம்னு, அதற்கு இந்த மெடிடேஷனுங்கிற டூல்ஸு கண்டிப்பாக, அந்த தியானம்ங்கிறது மிக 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 அவசியம். அப்போதான் உள்ளுக்குள்ள சந்தோஷம் இருக்கும், அந்த யோக நிலையிலேயே இருக்க முடியும். நன்றி அன்புலங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு Dr.Arut Kudanthai Aaru Ganesan. நன்றி, வணக்கம்.